வணக்கம். இந்த வீடியோ நாங்கள் என்ன எப்படி பார்க்க போறோம்னு சொல்லி சொன்னா, யாழ்ப்பாணத்தில் ஒரு தாய், மூன்று பெண் பிள்ளைகளின் தாய் ஒருவர் வந்து விபரீதமான முடிவு ஒன்று எடுத்து இறந்திருக்கின்றார். என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தால், கணவர் வந்து சுவிஸில் இருக்கிறாராம். சுவிஸில் வந்து அவரோட வீடியோ கால் காய்ச்சி கொண்டிருக்க ஏற்பட்ட முரண்பாட்டை அடுத்து அந்த வீடியோ காலில் பார்க்கறதுக்கு அந்த பெண் வந்து மனைவி வந்து அவருடைய மனைவி தூக்கில் தொங்கி உயிரிழந்திருக்கின்றார். இந்த சம்பவம் வந்து யாழ்ப்பாணத்தில் பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. இங்க எங்க பிரச்சனை வருதுன்னு சொல்லி சொன்னா, ஒரு சமநிலைத்தன்மை வந்து இல்லாமல் போய்க்குதான் குடும்பத்துல இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து வரும். சில பேர் வந்து அதை புத்திசாலித்தனமா சரியாக பயன்படுத்தி கொள்வார்கள். இப்ப கணவர் வெளிநாட்டில் இருந்தாலும் மனைவி வந்து இங்க தன் பிள்ளைகளை சரியா பார்த்து கொள்றதுலையும் அடுத்த கட்டம் எப்படி கொண்டு போகலாம்ன்றதும் வந்து மிக கவனமா இருப்பார்கள். கணவரும் வந்து அப்பப்போ வந்துட்டு போற மாதிரியோ இல்லை ஏதோ ஒரு வகையில வந்து குடும்பத்தோட தொடர்பு சரியான முறையில இருக்கக்கூடிய மாதிரியும் மனைவியை கணவரும் கணவரை மனைவியும் வந்து புரிந்து கொள்ளத்தக்கதான் வந்து இருக்கிறார்கள் தான். அப்படியான குடும்பம் தான் வந்து சரியான முறையில போகும். இல்லைன்னு சொல்லி சொன்னா இப்படி இருக்கும். இது பரவாயில்ல உண்மையை சொன்னா. இதே வாழ்க்கை முழுக்கவே சண்டை பிடிச்சு கொண்டிருக்கிற குடும்பம் முடிஞ்சோன்னா யோசிச்சு பாருங்க, அந்த பிள்ளைகளும் பாவம், கணவரும் பாவம், மனைவியும் பாவம், ஏன்னா எல்லாருமே பாவம். அதுக்குள்ள நான் தொடர்ந்து சண்டை போய்கொண்டே இருக்க போகுது. இப்படின்னு சொல்லி சொன்னா கொஞ்சம் பரவாயில்லைன்னு சொல்லி சொன்னா ஒரு முடிவு கிடைக்குது உண்மையை சொன்னா. ஆனால் என்ன, இது சில பேரெல்லாம் தாங்கி இல்லாம இருக்கும். அந்த கணவர் வந்து ஓகே மனைவியை வந்து சரியா புரிந்து கொள்ள முடியல, இல்லை மனைவி இப்படித்தானு தெரிஞ்சா இவ்வளவு விபரீதமான முடிவு எடுக்கக்கூடிய ஒரு ஆள் அப்படின்றது கணவருக்கு தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சிருந்தா அவர் வந்து சுவிஸ் பெருசு இல்லை, நான் வந்து ஊர்ல இருக்கலாம்னு சொல்லி இருந்திருக்கலாம். இல்லை இங்க இருந்தாலுமே இவ இப்படித்தான் சண்டை வந்து இப்படி பிரச்சனை வரும்னு சொல்லி சொன்னா குறித்த காலத்திலேயே அதை தெரிஞ்சு அதுக்கு வேற ஒரு முடிவை எடுத்திருக்கலாம். அப்ப இப்படி எல்லாம் நிறைய வாய்ப்புகளோ அல்லது சந்தர்ப்பங்கள் வந்து எங்களுக்கு இருக்கும். அதுல சரியா பயன்படுத்தாமல் விட்டு விட்டு போய்தான் வந்து பிரச்சனை பெருசாகி வருகிறது. ஆனா முடிஞ்ச அப்புறம் என்ன நடக்க போகணும்னு சொல்லி சொன்னா, இது எங்க மனசுல எல்லாருமே இருக்கிறதா என்ன சொன்னா, சின்ன சின்ன விஷயம்னு சொல்லி சொன்னா விட்டுருவோம். இப்படி பெரிய விஷயம் நடந்துன்னு சொல்லி சொன்னா ஒன்றுமே செய்ய மாட்டோம், அப்படியே சரண்டர் பண்ணிடுவோம். அது நடக்க வேண்டி இருந்தது, அதுதான் நடந்துட்டுது, இதுல நீ என்ன செய்யறன்னு சொல்லிட்டு ஒரு மாசமா 2 மாசத்துல நாங்க வந்து அதை விட்டு மூவ் பண்ணி போயிடுவோம். இதுதான் உலகம், இதுதான் உறவுகள், இது சாகராக்கள். இந்த மாதிரி முடிவெடுக்கிறார்கள் வந்து இதை விளங்கி போட்டு விளங்கினாலே பாதி முடிவு இந்த மாதிரி எடுக்கிறத தவிர்த்து விடுவாங்க. காரணம், அவர்கள் முடிவெடுக்கிற அந்த காரணம் வந்து ஒரு சடுதியான ஒரு கோபத்திலையும் அவைக்கு செய்து காட்டணும் அப்படின்ற ஒரு வெறியிலும் தான் அவ எடுக்கின மொழிய உண்மையில கொஞ்சம் தாமதிச்சு இல்லை கொஞ்சம் யோசிச்சாண்டா கூட வந்து இந்த மாதிரி முடிவு எடுக்க மாட்டோம். அதை விட முக்கியம், உங்களை ஒரு மாசத்துல மறந்துடும் உலகம்னு நீங்க நினைச்சாலே நீங்க சாகிறதுக்கு விரும்பவே ஒரு தரமே சாகிறதுக்கு விரும்ப மாட்டீங்க. இருந்து நீங்கள் சாதிக்கணும்னு தான் விரும்புவீங்க. ஏன்னு சொல்லி சொன்னா இங்க இருக்கிறவன் தான் கவுண்டிங் உலகத்தை பொறுத்த வரைக்கும். இல்லைன்னு சொல்லி சொன்னா மொத்த உலகமே உங்களை மறந்துட்டு அது பாட்டுக்கு போய்க்கொண்டே இருக்கும். இதை நீங்க மனதில் வைத்துக் கொண்டீங்கன்னு சொல்லி சொன்னாலே மிச்சம் எல்லாம் சரியா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நன்றி.